தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் ரவி அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. கண்டன உரை மாநில தலைவர் கொளத்தூர் த. ரவி அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் ஆர். ரமேஷ்குமார், தலைமை நிலைய செயலாளர் குழந்தைவேல், சென்னை மண்டல தலைவர் அருணாச்சலமூர்த்தி, மாநில செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ், மாவட்ட தலைவர்கள் ஆ. Jayaraman, P Senthil Murugan, M Nagaraj, M K P Murugan, A V Padmanabhan, R K Subramani, Selvanayagam, Arokiaraj, M R Saravanan, Kazhani Veeran, மாநில துணைத் தலைவர் பி சக்திவேல், வேல்குமார், ஆர் இ ராஜா, ராஜசேகரன், மாநில இணை செயலாளர் எஸ் கே சுப்பையா, சுவை டி ராஜா, நெல்லை துரை, பழம்பொருள் அணித்தலைவர் பொன் கருக்கவேல் ராஜன், நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் M Kalimuthu, T Thirumalsamy, R Pachaikani, A Thangaraj, R Valan, K Suyambulingam, Rajanarayanan மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், கிளை சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போராட்டம் இது போராட்டம், பேரமைப்பின் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பேரமைப்பின் ஆர்ப்பாட்டம். கடைகளின் வாடகைக்கு பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டியை ரத்து செய்.
சிதைத்து விட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களை.
ஒவ்வொரு பகுதி வாரியாக ஒவ்வொரு பகுதி வாரியாக அந்த மாவட்டத்தினுடைய தலைவர், மண்டலத்துடைய தலைவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். ஏற்கனவே தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை, தொடர்ந்து போதைப் பொருட்கள் உள்ள மாநிலமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. சென்ற முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் இருக்கும்போது போதைப் பொருட்களை கழுத்துல போட்டுக்கிட்டு சட்டமன்றத்துக்குள்ள போய் போதைப் பொருள் உள்ள மாநிலமா இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காமிச்சதுல நாங்களாம் அன்னைக்கு அவருக்கு வாழ்த்து சொன்னோம். இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் வருங்காலத்துல முதல்வரை வரணுங்கிறதுல ஆசைப்பட்டதுல தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பும் ஒண்ணு. ஆனா அது அப்படியே தலைகீழா மாறி இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கல்லூரிகளிலும் எல்லா இடங்களிலும் போதைப் பொருட்கள் கலாச்சாரம் மிகப்பெரிய அளவுல நடமாடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு வேதனைக்கு ஒரு விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, பயிரையே வேலி, அதான் என்ன சொல்லுவாங்க, வேலிய பயிர மேயிறங்கிற கதையில டிஜிபி, முன்னாள் டிஜிபியினுடைய மகன் கைது, நடிகர் மன்சூர் அலிகான் மகன் கைது, நடிகை மகன் கைது, நடிகை கைது, தொடர்ந்து யாரெல்லாம் கைதாகுறா? எல்லாரும் கைதாகுறாங்க. ஆனா இன்னைக்கு வியாபாரம் பண்ணி கொண்டு இருக்கிற பெட்டி கடைகள்ல போய் இந்த காவல்துறை அதிகாரிகள் போய் உட்கார்ந்துக்கிட்டு நீ கஞ்சா விற்கிறியா, பான் பராக்க விற்கிறியா அப்படின்னு சொல்லி சோதனைங்கிற அடிப்படையில் சோதனை போடுறாங்க. ஆனா எந்த சோதனையிலையும் சிறு வணிகர்கள் மாட்ட மாட்டாங்க. அவங்க விற்க போறதே இல்லை, விற்கிறதே இல்லை. ஆனா அவங்களை என்ன பண்றாங்கன்னா, இந்த காவல்துறை அதிகாரிகள் காவல் காவல் நிலையத்துக்கு அழைத்து கொண்டு போய் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு கேட்கறாங்க. யார் எழுதி கொடுக்கணும்? காவல்துறை வந்துன்னா அவங்க எழுதி கொடுக்கணும். இந்த பேட்டின் வாயிலாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறதெல்லாம், எந்த காவல்துறையிலிருந்து வந்திருந்தாலும் மாநகராட்சியிலிருந்து வந்திருந்தாலும் உடனடியாக தொலைபேசியில் மாவட்டத்துடைய நிர்வாகிகள் அழைங்க. அவங்க வந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்து தருவார்கள். காவல்துறையிலே எழுதி கொடுக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அமைப்பு வலுவாக கட்டமைப்பு உள்ளது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னாச்சு இப்போ தமிழ்நாடு அரசு சார்பாகவும் வந்து ஒரு சில வ- சில வரி விதிச்சிருக்காங்க. இந்த வரியால உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கு?
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் வந்து ஒண்ணுமே இல்லைங்க. அவர் ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள வணிகர் சங்கத்தை கூட்டிட்டு போய் திருச்சியில மாநாடு நடத்தினார் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த மாநாட்டை என்ன பண்ணாருன்னு சொன்னோம்னா, வணிகம் உரிமை பெறுவதற்கு ஒரு கடை நடத்தணும்னா வணிக உரிமை பெறணும்.
நான் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லலாம்னா கொஞ்சம் ஆஃப் பண்ண.
அந்த வணிக உரிமை பெறுறதுக்கு ஐநூறு ரூபா இருந்தது. உடனே என்ன பண்ணாருன்னா, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை வணிக உரிமை பெற்றா போதும்னு சொல்லிட்டு அதுல இந்த சிறு வணிகர்களை ஏமாத்தி மைண்டை மாத்தி ஒரு அறிக்கை விட்டுட்டு போனார். ஆனா இன்னைக்கு அதே முதல்வர் என்ன பண்றாருன்னு சொன்னோம்னா, இன்னைக்கு ஜீவோ போட்டு பாஸ் ஆகி வந்துச்சு, வரக்கூடிய மார்ச் போய் வந்துச்சு அமலுக்கு. பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா கட்ட சொல்றாரு. ஐநூறு ரூபா கட்டுறது எங்க இருந்தது? பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா உரிமை புதுப்பிக்கிறதுக்கு. இன்னைக்கு புதுசா ஒரு உரிமை எடுக்கிறோம்னா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா வேணும். ஆனா எவ்வளவு பெரிய பகல் கொள்ளையா இருக்கு. இந்த மாநில முதல்வர் வந்து உண்மையிலேயே ஒரு சரியில்லாத அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. காரணம், போதைப்பொருள் ஒரு பக்கம், இந்த வணிகர்களுடைய வஞ்சிக்கக்கூடிய வரி வீதங்கள் ஒரு பக்கம், அது இல்லாம ஆறு சதவீதம் ஒரு வரி, இதெல்லாம் வணிகர்களை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும்.
நேற்றுக்கு வந்து ஒருத்தர் போராட்டம் பண்ணாரு. அவர் வந்து அந்த மாநாட்டுல கூட்டு மூ- மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரி கட்ட வாழ்க்கை தகுதி இல்லாத இருக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லியிருக்காரு ஒருத்தர் வாழ்த்திருக்காரு.
நான் சொல்லலையா? இல்ல இல்ல நேத்து நேத்து சொன்னவர் வந்துங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு. அவர் என்னன்னு சொன்னோம்னா, வணிகர் சங்கம்னா தமிழ் தமிழக முதல்வர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னா, வணிகர் சங்கம்னா ஒண்ணுதான் இருக்கு, அது ஒரு சார்ந்தவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவர்கள் வணிகர்களை ஒட்டுமொத்தமாக அடமானம் வைத்து அவருடைய மகனுக்கு ஒரு எம்எல்ஏ பதவி வாங்கி கொடுத்துக்கிட்டு இந்த அரசுக்கு பூஜா தூக்கிக்கிட்டு இருக்க அளவு தான் அந்த அமைப்பு. அந்த அமைப்பு தான், அந்த அமைப்புல தான் சொன்னாங்க, நாங்க நன்றி சொல்றோம்னு சொன்னாங்கல்ல. ஐநூறு ரூபா இருந்தது, பத்தாயிரத்தி ஐநூறு இன்னைக்கு கட்ட வேண்டிய காலகட்டம் அவ்வளவு நாளா வந்திருக்கு. இந்த அரசு ஒழுங்கா சென்ற அரசு இருக்கும்போது ஐநூறு ரூபா கட்டினோம், இந்த அரசு வந்திருக்கும் போது ஐநூறு கட்டினோம். ஆனா இன்னைக்கு பத்தாயிரத்தி ஐநூறு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அது வணிகர்களை மிகப்பெரிய அளவுல மோசடி மாதிரி தெரியுதுங்க.
சின்ன சின்ன.
தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில தலைவர் கொளத்தூர் ரவி. நாங்க தொடர்ந்து எல்லா வகையும் பண்ணிக்கிறோம். ஒரே ஒரு சமாச்சாரத்தை மட்டும் இந்த இடத்துல என்ன கேட்டோம்னா, முதல்வர் வந்து எப்படி வந்து இங்க பொறுப்பேற்று மக்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, ஆனா கொரோனாவுல வணிகர்கள் அவர் முதல்வர் சொன்ன உடனே வணிகர்கள் போர்க்கால அடிப்படையில ஒரு சிறு பால் பாக்கெட்னா கூட போய் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தா கூட அவங்களுக்கு பால் பாக்கெட் கிடைச்சிருக்காது. உயிரையும் துச்சமா மதிச்சு அன்னைக்கு போய் எல்லா உயர்ந்த அதிகாரிகளையும் பொதுமக்களையும் பேணி காத்தது வணிகர்கள் தான், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அது அதுல ஒரே ஒரு நன்றி கூட சொல்லல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மருத்துவர், செவிலியர், உயர் அதிகாரிகள், காவல்துறையினர் அவர் தான் நன்றி சொன்னாங்க. நன்றி சொல்ல வேண்டிய யாருக்குன்னு சொன்னோம்னா, உயிரை துச்சமாக மதிச்சு உயிரே போனா பரவாயில்ல நினைச்சுக்கிட்டு களம் இறங்கி இந்த கொரோனாவை வெறு விரட்டிய பெருமை இந்த வணிகர்கள் தான்.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.